சமுதாய சீரழிவிற்கு காரணமான போதைப்பொருள் ஒழிப்பின் அவசியத்தை வலியுறுத்தி மன்னார்குடியில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். சமுதாய சீரழிவிற்கும் இளைஞர்களின் சீரழிவிற்கும் முக்கிய காரணமான போதைப் பொருட்களை தடுக்க வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தமிழக அரசு உள்ளிட்ட பல்வேறு சேவை சங்கங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் மன்னை ராஜகோபால சுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கரண்கரட் ஆகியோர் தலைமையில் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் யமதர்மன் வேடமணிந்து பொதுமக்களுக்கு போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு வழங்கினர்.